நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து மோகன் பேசுகிறேன். ஆமாம், நம்ம ஒரு 20 வருஷமாக அந்த ஃபீல்டில் தான் இருக்கோம். இது வரை எல்லாத்துக்கும் டீலர் தான் கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளாம் ஒரு இடம் பிடிச்சி தனியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிராண்டாக இடமெல்லாம் பிடிச்சி நல்லா தெளிவாக பண்ணியிருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் ஓனர் ஒருத்தர் இருக்கார், ஏஎம்டி சரவணன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவருக்கு ரொம்ப ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன். அவர் ரொம்ப ஒரு வாழ்த்துக்கள்லாம். 20 வருஷமாக டீலருக்கு மட்டும்தான் பண்ணுறோம், கஸ்டமருக்கே பண்ணல. அதே ப்ரைஸில் கஸ்டமருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளாம் தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்கண்ணா. நாங்கள் வெறும் 65 ரூபாய்க்கு தரோங்கண்ணா இந்த வண்டியை. நீங்கள் எங்கேயும் எடுக்க முடியாது. எஃப்சி லைவோட எல்பிஜியோட தர்றோம். இந்த வண்டியினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80,000 ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா. திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 1.85 கொடுக்கலாங்கண்ணா. லோக்கல் கம்பெனி எங்கேயுமே கிடையாது. 1,35,000 ரூபாய்க்கு தர்றேன். எங்கே வேணா விசாரிச்சு பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் பேப்பர் லைவ்ல கொடுத்துடலாம். 1.5 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்னா. சிங்கிள் ஓனர் 2012 சிங்கிள் ஓனர் வெறும் 88,000 ரூபாய் கொடுக்கலாம். இண்டிகா விஸ்டானா, ஆமாண்ணா, டிடிஐ இன்ஜின்னா 2010 மாடல்னா. ஆனால் வண்டி லோக்கல் நம்பர் 23 நம்பர், வேலூர் நம்பர் தான் இது. பவர் ஆப்டோ டாப் பண்ணி டீசல் வேரியன்ட்னா இது. மக்களே நான் எவ்வளோ தரேன்னா 1,50,000 ரூபாய் கொடுத்துடலாம். நம்ம கிட்ட 2000 கிடையாது, 2 ரூபா கிடையாது, ஏன் 1 1 கூட கிடையாது. 1,70,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
Swift Dzire VXI petrol variant வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. சைலோ E8 மாடலுங்க, டாப் எண்ட் வேரியன்ட் வண்டி, டீசலு.
டாடா சஃபாரிங்க, 2007, ரெண்டே ஓனரு.
இன்சூரன்ஸ் லைவில் இருக்கு, ஒரு வருஷம், 5 வருஷம் பேப்பர் கரண்ட். 1,80,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வாங்க.
நான் வணக்கண்ணா. பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து பேசுகிறேண்ணா. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து வந்தோம்னா டொயோட்டா சோர்ஸ் தாண்டிங்கன்னா ஒரு 4 அடி டிஃப்ரெண்ட்லேயே இருக்குங்கண்ணா. இந்த பக்கம் இருந்து பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா தெக்குப்பாளையம் தாண்டி ஒரு 4 அடி டிஃப்ரெண்ட் இருக்குங்கண்ணா. ஆமாம், நம்ம ஒரு 20 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. இப்போ தனியாக போட்டு கஸ்டமருக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தனியாக ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்குங்கண்ணா. பார்த்தீங்கன்னா எல்லாம் டீலர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். நான் ஒரு 20 வருஷமாக டீலருக்கு மட்டும்தான் பண்ணுறோம், கஸ்டமருக்கே பண்ணல. அதே ப்ரைஸில் கஸ்டமருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளாம் தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்கண்ணா. வணக்கம் அண்ணா. வணக்கங்கண்ணா. வாங்கண்ணா வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்கண்ணா. 2 ஓனர் இருக்குண்ணா. ரெண்டாவது ஓனர் திருப்பூருங்கண்ணா. 2007 2 ஓனர்னா பார்த்தீங்கன்னா எல்பி ஜோடு இருக்குங்கண்ணா. 2 டயர் புதுசு இருக்குங்கண்ணா. வண்டி ஒரிஜினல் பாடி அப்படியே இருக்குங்கண்ணா. இந்த வண்டியினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80,000 ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா. இதை வந்து வெளியே எங்கே வேணால் விசாரிச்சிங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு கம்மி வண்டி 800 2007 கிடையாதுண்ணா. நம்ம 80,000 ரூபாய்க்கு ஏன் கொடுக்கணும்? ஒன்லி டீலர் ஆஃபர் மட்டும் தான் வண்டி கொடுக்குறோம். அதனால அந்த ரேட்டு கொடுக்குறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னும் என்ன பண்ணி தர முடியுமோ பண்ணி தரலாம். இது பார்த்தீங்கன்னா எல்பி ஜோடு இருக்குது. வாங்கண்ணா, இன்டீரியர் பார்க்கலாம், பார்க்கலாம் வாங்கண்ணா. பாருண்ணா, இன்டீரியர் பாருங்கண்ணா. அந்த ஒரு சீட்டு கவர் மட்டும் போய் கிடக்குங்கண்ணா. அதை நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா. வேறு வழி வண்டி ஒரிஜினலாக இருக்குங்கண்ணா. பாடி எல்லாமே தெளிவாக இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா, பார்த்தீங்கன்னா பெரிய டேங்க் இருக்குங்கண்ணா. எல்பி ஜோல் இருக்குது. ரெண்டாவது ஒன்று திருப்பூர் தானுங்கண்ணா. நம்ம இதுக்கு எஃப்சி வேணாலும் எடுத்து கொடுக்கலாம். எஃப்சி இல்லை நம்ம வேணால் எடுத்து கொடுக்கணும், எடுத்து கொடுத்துர்லாங்கண்ணா. வண்டி தெளிவாக இருக்குங்கண்ணா.
பாருங்கண்ணா. வாங்கினா அடுத்து நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்க வேண்டிய வண்டி இது பார்த்தீங்கன்னா 2000 மாடலுங்கண்ணா. ஆமாண்ணா, ஒரு 3 ஓனர் கண்டிஷன் இருக்குங்கண்ணா. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் லைவ்ல தான் இருக்குங்கண்ணா. ரவுண்ட் டேங்க் எண்டாசோடு இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா, இது வண்டி பார்த்தீங்கன்னா இது ஜென்னு. இன்னைக்கு இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா 85 ரூபா 90 ரூபா விற்கிதுங்கண்ணா. நாங்கள் வெறும் 65 ரூபாய்க்கு தரோங்கண்ணா இந்த வண்டியை. நீங்கள் எங்கேயும் எடுக்க முடியாது. எஃப்சி லைவோட எல்பிஜியோட தர்றோம். எங்கே வேணால் விசாரிச்சு பார்த்தீங்க, எதில் வேணால் பாருங்கள். 65 ரூபாய்க்கு தர்றோம். இன்னும் நேராக வாங்க, இன்னும் பண்ணி தர முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தர்றோம். இது பாருங்கள், இந்த வண்டி பார்க்கணும் பாருங்க, இன்டீரியர் பார்க்கணும் பாருங்கள். வாங்கினா அடுத்த நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்க வேண்டிய வண்டி 2009 ஆல்டோங்கண்ணா. பார்த்தீங்கன்னா எஃப்சி லைவ்ல இருக்குண்ணா. வண்டி பாருங்கன்னா வண்டி என்ன கண்டிஷனுக்கு நீங்களே பாருங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 1,85,000 ரூபாய் கொடுத்துடலாங்கண்ணா. இந்த வண்டி பாருங்கன்னா ஒரிஜினலாக எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும், நல்ல லெதர் சீட் இருக்கும், நல்ல டயர்ஸ் இருக்கும், பாடி ஒரிஜினலாக இருக்குங்கன்னா ஃப்ரண்ட்டு கண்ணாடி மட்டும் கிராக் இருக்குங்கன்னா அதை நம்ம பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா. ஆமாண்ணா, இதுக்கு ரிவர்ஸ் கேமராவும் இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா, பாருங்கண்ணா, ஏசிலாம் ஒர்க்கிங்கண்ணா, நல்ல லெதர் சீட்டு, ஒரிஜினல் பாடி தெளிவாக இருக்குங்கண்ணா. நீங்கள் எங்கே வேணால் தொலாவி பாருன்னா இன்றைக்கி 2009 மாடலு 2 ரூபா 2.10 கம்மி மார்க்கெட்டே கிடையாது. நம்ம 1.85 கொடுத்துடலாம்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 1.85 கொடுக்கலாங்கண்ணா. இன்னும் நேராக வாங்க, இன்னொரு ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம், ஒரு பெஸ்ட் ஆஃபராக கொடுக்கலாம். நீங்கள் நேராக வாங்க, வண்டி வந்து பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருக்குன்னா இன்னொரு ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோனா 2008னா, திருப்பூர் நம்பர்னா, 3 ஓனர்னா, எஃப்சி மட்டும் லைவ் பண்ணணும்னா. ஆமாண்ணா, இந்த வண்டி ஒரிஜினலாக இருக்குன்னா பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். 3வது ஓனர் இருக்குன்னா 2008 மாடல்லாம். இன்றைக்கி 2008 1.75 ரூபாய்க்கு கம்மி மார்க்கெட்லேயே கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் விசாரித்து பாருங்கண்ணா. லோக்கல் நம்பரு சரிங்களாண்ணா. நல்லா இன்டீரியர் பாருங்கண்ணா, நல்லா லெதர் சீட் இருக்கும், நல்லா தெளிவாக இருக்குங்கண்ணா. நீங்களே பாருங்கள், பாடி ஒரிஜினலாக இருக்குங்கண்ணா. ஆனால் வணக்கம். ஆனால் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரேட் கோட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 1,40,000 ரேட் கோட் பண்ணியிருக்கீங்கன்னா இன்னும் நேரில் வாங்கலாம். இன்னும் நேரில் வந்து வண்டி பிடிச்சிருச்சுன்னா இன்னும் ஒரு 5 ரூபா கம்மியாக கொடுக்கலாம். இந்த மார்க்கெட்டுக்கு 2008 லோக்கல் கம்பெனி எங்கேயுமே கிடையாது. 1,35,000 ரூபாய்க்கு தர்றேன். எங்கே வேணால் விசாரிச்சு பாருங்க, எதில் வேணால் பாருங்க, யூடியூப்ல பாருங்க, ஃபேஸ்புக்கில் பாருங்க. லோக்கல் நம்பர் 2008 மாடலு 1,35,000 தரணும். எஃப்சி லைவ் பண்ணணுங்க இந்த வண்டிங்க.
இது பார்த்தீங்கன்னா ஃபியட் குண்டாங்கண்ணா, 2013ங்கண்ணா, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வேணால் பாருங்கன்னா 2,70,000 ரூபா, 50,000 கம்மி வண்டி கிடையாதுண்ணா. நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சு பாருண்ணா. 4 டயரு, பாடி, இன்டீரியரு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒயிட் கலரில் இருக்குங்கன்னா வண்டி ஒரிஜினலாக இருக்குங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். நீங்கள் பார்த்துக்குங்க. இன்டீரியர்லாம் நல்லா பாருங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். டயரு டாப் அண்ட் மாடலுன்னா 2 ஏர் பேக்கு, ஏபிசி எல்லாமே வந்துடும்ண்ணா. இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல் அலாய் வீல்ஸோடு வந்துடும்ண்ணா. பேக் வைப்பரு, அலாய் வீலு எல்லாமே அந்த வண்டிக்கு வந்துடுங்கண்ணா. ஆமாண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம ரேட் என்ன தெரியுமா நான் கோட் பண்ணுறோம்? 2000 ரூபா கிடையாதுண்ணா, 2000 ரூபாய் கிடையாதுண்ணா, 2 ரூபாய் கிடையாதுண்ணா, 1,85,000 ரூபாய் தரலாம்ண்ணா. நீங்கள் நேராக வாங்கலாம். இன்னும் 5 ரூபா கம்மியாக தர்றேன். நீங்கள் எங்கே வேணா விசாரிச்சு பாருங்க. இந்த வண்டி 13, 1,85,000 ரூபாய் கொடுத்தா இன்னொரு வண்டி ஃப்ரீயாக தரேன் நான். எங்கே வேணா விசாரி. 2013 ஃபியட் குண்டோ டாப் மாடலு. எங்கே வேணா விசாரிச்சு பாருங்க, இந்த ரேட்டு கிடைக்குதான்னு. நீங்கள் எதில் வேணா பாருங்க. இன்னும் நேராக வாங்க, 1.80 பண்ணி தர்றேன் இந்த வண்டி. அண்ணா வணக்கண்ணா. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற அடுத்த சாண்ட்ரோனா 2007 சிங்கிள் ஓனர்னா. ஆமாண்ணா, எக்ஸோ மாடல், டாப் மாடல், 4 பவர் விண்டோ வந்துருங்கண்ணா. பாருண்ணா, பாடி ஒரிஜினலாக இருக்கும். ஒரிஜினல் பாடினா இந்த பேனட்ல மட்டும் சின்ன தெல் இருக்கும். இன்டீரியர் பாருங்க, பாடி பாருங்க, பாடி ஒரிஜினல் தெளிவாக இருக்குண்ணா. நீங்களே பாருங்க, சுற்றி வர பாருங்க. பாடி ஒரு சின்ன கிராச்சஸ் இருக்காது. இந்த பேனட்ல மட்டும் சின்ன ஒழுங்கு இருக்கும். 2007 சிங்கிள் ஓனர் வண்டிங்க, எக்ஸோ டாப் அண்ட் மாடலு, ஒரிஜினலாக பாடி இருக்கும், சில்வர் கலரு, வண்டி தெளிவாக இருக்கு. நீங்களே பாருங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் பேப்பர் லைவ்ல கொடுத்துடலாம், 1.5 ரூபாய் கொடுத்துடலாம்னா. இந்த வண்டி ஒரு ஓனர் 2007, 1.75 ரூபா மார்க்கெட்டு. நம்ம டீலர் பிரைஸ் மட்டும்தான் வண்டி கொடுக்குறோம். கஸ்டமருக்கு அதில் கொடுக்கலாம்னு சொல்லி போடுறதா நம்ம வீடியோவாக போடுறோம். 1,50,000 ரூபாய் கொடுத்துலாம் இந்த வண்டியை. இன்னும் நேராக வாங்க, இன்னும் இதுக்கு என்ன கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தரலாம். நேராக வாங்க மக்களை, பார்த்துட்டு பேசிக்கலாம். நேராக வாங்க. வணக்கண்ணா. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து அடுத்த நானோ பார்க்குறேங்கண்ணா. 2012 மாடல்னா சிங்கிள் ஓனருங்கண்ணா. கோயம்புத்தூர் நம்பர், சிங்கிள் ஓனர்னா. வண்டி மட்டும் பாடி எப்படி இருக்கு மட்டும் நீங்களே பாருங்க. Top end model, AC, power window வந்துடும். ரெண்டு பவர் விண்டோ, பாடி மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரிஜினல் பாடி அப்படியே இருக்கு. நீங்களே பாருங்க. கம்பெனியில் இந்த ஒரே ஒரு சின்ன கிராசஸ் மட்டும் இருக்குன்னா பண்ணி கொடுத்துடலாம். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கு. இன்டீரியர் பாருங்க, பாடி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. பார்த்துட்டீங்களா? ரெண்டு பவர் விண்டோ வந்துடுங்கன்னா ஒரிஜினலாக இருக்கு. ரெண்டு பவர் விண்டோ வந்துடுன்னா இன்டீரியர் எப்படி இருக்கு பாருங்கன்னா. கோயம்புத்தூர் நம்பர் சிங்கிள் ஓனர்னா மெயின் அதான் 12 கோயம்புத்தூர் நம்பர் சிங்கிள் ஓனர்.
இது மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் விசாரிச்சுங்க, 1 லட்சம் ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. நம்ம கொடுக்குற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 ரூபாய் கொடுத்துடலாம் இந்த வண்டியை. ஆமாண்ணா, வண்டியை பார்த்தீங்களா, சிங்கிள் ஓனர், 2012 சிங்கிள் ஓனர், வெறும் 88,000 ரூபாய் கொடுக்கலாம். இல்லை நேராக வாங்க, பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி 2000 ரூபாய் பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டி இருக்கு, நல்லா பாருங்க. அண்ணா வணக்கண்ணா. அடுத்து திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா இண்டிகா விஸ்டானா. ஆமாண்ணா, டிடிஐ இன்ஜின்னா 2010 மாடல்னா 2 ஓனர் கண்டிஷன் இருக்குண்ணா. வண்டியில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராசஸ் இருக்குங்க. ஆமாண்ணா, பாடி ஒரிஜினலாக இருக்குன்னா 2010 2 ஓனர் டிடிஐ இன்ஜின்னா கோட்டச்சேரி கிடையாது, டிடிஐ இன்ஜின்னா வண்டி பாடி சுத்தமாக இருக்கு, சின்ன சின்ன கிராசஸ் இருக்கும். நீங்களா நல்லா பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். டயர் 2 டயர் கம்மியாக இருக்கு, 2 டயர் நல்லா இருக்குண்ணா. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ல இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெளியே எல்லா பக்கம் விசாரிச்சு பாருங்க, 1,30,000 40,000. நம்ம கிட்ட அந்த ரேட்டு கிடையாது. 1.25 ரூபாய் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாய் லோன் மட்டும் வாங்கி கொடுத்துடலாம். வெறும் சின்ன அமௌண்ட் போட்டால் போதும். அந்த அளவுக்கு வண்டி தெளிவாக இருக்கு. லோனு நம்ம லோக்கலாக இருந்தால் பண்ணி கொடுக்கலாம், வெளியூருக்கு லோன் பண்ண முடியாது. 5 கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல 90,000 ரூபாய் லோன் வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு. ஆனால் வழக்குனா அடுத்து நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ல பார்க்க வேண்டிய வண்டி என்னன்னா ஸ்விஃப்ட்னா 2008 மாடல்னா 3 ஓனர்னா. ஆமாண்ணா, இது விடிஐனா ஏசி பவர் ஸ்டேரிங்கு 4 பவர் விண்டோ வந்துடுண்ணா. 23 நம்பர் தானே, சென்னை நம்பர் கிடையாதுன்னா 23 நம்பரு, 3 ஓனர் கண்டிஷன் இருக்குண்ணா. ஆமாண்ணா, எஃப்சி 29 வரை லைவுண்ணா, இன்சூரன்ஸ் லைவுண்ணா. ஆமாண்ணா, இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட் பிரைஸ்ல பேசி பாருங்க. வண்டி இன்டீரியர்லாம் காட்டுங்கண்ணா. இல்லை இல்லை, வண்டி பார்க்கட்டு பார்க்கட்டு இடையில வந்தா பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா வண்டி வீடியோ இன்டீரியர்லாம் காமிச்சிங்களா. ஆனால் இந்த வண்டிக்கு நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெளியே 2.75 ரூபா இல்லாமல் வண்டி எடுக்க முடியாது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 2,40,000 ரூபா கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு 1.5 ரூபா லோன் வாங்கி கொடுத்தா லோக்கல் பார்ட்டியாக இருந்தால் விடிஐனா ஸ்விஃப்ட் 2008 மாடல், இன்சூரன்ஸ் லைவ், FC 29 வரை லைவ். நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சு பாருங்க. 3 ரூபா 2.75 ரூபாய்க்கு கம்மி வண்டி இல்லை. நம்ம 2,40,000 ரூபாய் கொடுத்துடலாம். ஒரு 1 ஐம்பது லோன் வாங்கி கொடுத்துடலாம். இன்னும் நேராக வாங்க, இன்னொரு 10 ரூபா லோன் சேர்த்து வாங்கி கொடுக்கலாம் லோக்கல் பார்ட்டிக்கு. ஆமாண்ணா, வண்டி லோக்கல் நம்பர் 23 நம்பர், வேலூர் நம்பர் தான் இது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா மாருதி வேணும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் வேணும், எம்பிஎஃப் வண்டியில வேணும் அப்படின்னு சொல்லி இந்த வண்டி அதுக்குன்னே கொண்டு வந்திருக்குன்னா 2015 மாடல்னா 3 ஓனர் கண்டிஷன்ல வண்டி இருக்குன்னா இந்த 2015 வெளியே விசாரிச்சு பாருங்கன்னா 2.75 ரூபாய் கடுமை வண்டி கிடையாது. இந்தியாவில் காமிச்சிட்டு வாங்கினா அப்புறம் ரேட்டு சொல்றேன் நான், அப்பதான் மக்களுக்கு தெரியும்.
கூட்டமாவே பார்ப்போம் வாங்க, எல்லாருமே வாங்க. ஒன்றும்.
ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2.75 லட்ச ரூபாய்க்கு விற்குதுண்ணா. நம்ம கிட்ட 2.75 லட்சம் கிடையாது, 2,50,000 கிடையாது. வாங்கினா நேராக 2,40,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீங்க எங்க வேணா விசாரிச்சு பாருங்க. 2015 2,40,000 லோனே வாங்கி கொடுத்துடலாம். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குன்னா பாருங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற வேண்டிய வண்டி அடுத்தது சவலட் ஆப்ட்ராண்ணா. ஆமாண்ணா, பார்த்தீங்கன்னா ஊட்டி நம்பர்னா ரெண்டாவது ஓனர் திருப்பூருங்க. 2008 model, top end, ABC airbag, 2 airbag வந்துடும், அலாய் வீல் வந்துடும், ஏபிசி பிரேக் வந்துடும், கம்பெனி செட்டு வந்துடும். பாடி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, ஒரிஜினலாக இருக்கு. டாப் பண்ணா டபுள் ஏர் பேக்கோட வந்துடும். ரெண்டாவது ஓனர் திருப்பூருங்க. 2008 மாடலுங்கண்ணா. வெளியே விசாரிச்சு போனால் 2 ரூபா 2.25 ரூபா கேட்பாங்க. நம்ம மார்க்கெட்டில் என்ன கம்மியாக கொடுக்க முடியும் அவ்வளோதான் கொடுப்போம். வண்டி இன்டீரியர் பாருங்கண்ணா. ஆனால் இன்டீரியர்ல பார்த்தீங்களாண்ணா ஓகேண்ணா. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீ எங்கே வேணா விசாரிச்சு வேணா 2 லட்சம் ரூபாய் கம்மி. ஸ்டாண்டர்ட் டைப் கிடையாது. டவர் ஆப்டோ டாப் பண்ணி டீசல் வேறுங்கண்ணா இது. மக்களே நான் எவ்வளோ தரேன்னா 1,50,000 ரூபாய் கொடுத்துடலாம். இன்னும் நேரில் வாங்க, டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுக்கலாம். சென்னையிலேருந்து வந்தாலும் சரி டீசல் ஃப்ரீ, 5000 ரூபாய் டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுக்கலாம். 1,45,000 ரூபாய் அடக்க ரேட்டு கொடுக்கலாம். இது எங்கேயுமே இருக்கா, நீங்க விசாரிச்சு பாருங்க. Chevrolet Optra top model, air bag ABS ஒரு டீசல் வேரியண்ட் இந்த வண்டி. அண்ணா வணக்கண்ணா. நம்ம அடுத்த திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ல பார்க்க வேண்டிய வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க, ஹோண்டா சிட்டி டால்பின் டைப்புங்கண்ணா. வண்டி என்ன கண்டிஷன் இருக்கு மாதிரி சில்வர் கலரு, 27 வரை எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் 10 மாசம் லைவ்னா. இன்டீரியர் பாருங்கன்னா ஏசி பக்கா ஒர்க்கிங்க. பசங்க ரொம்ப விரும்பக்கூடிய வண்டி ஹோண்டா சிட்டி. ஆமா, இன்ஜின் அவ்வளோ சும்மாத்தான் இருக்குன்னா எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ், பாடி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது டாப் பண்ண ZXI, top and ZXI அலாய்வீல வந்துடும்.
அதான் நாளைக்கு வருவார். Local number.
ஆனா இந்த வண்டி மார்க்கெட்ல எங்க வேணா விசாரிச்சு பாருங்க, 2 ரூபா 2.25 ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. நம்ம கிட்ட 2.25 கிடையாது, 2 ரூபா கிடையாது, ஏன் 1.90 கூட கிடையாது. 1,70,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இன்னும் நேரில் வாங்கி இந்த வண்டிக்கு பெட்ரோல் ஆஃபர் கொடுக்கலாம், ஃப்ரீயா கொடுக்கலாம். பெட்ரோல் ஆஃபர் எங்க இருந்து வந்தாலும், சென்னையில இருந்து வந்தாலும் சரி, 3 ரூபா பெட்ரோல் ஆஃபர் ஃப்ரீயா கொடுக்கலாம். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னா இதுல இருந்து ரேட்டு குறைக்க முடியாது. ஏன்னா இது ஆஃபர் வந்து 3 ரூபா பெட்ரோல் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு வண்டி தெளிவா இருக்குங்க.
அண்ணா வணக்கண்ணா. இது 2008 ஹோண்டா சிட்டி டால்பின் டைப்புங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 28 வரை லைவ். இன்சூரன்ஸு பக்கா தெளிவாக இருக்கும். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக நீங்களே பாருங்கன்னா எஃப்சி 28 வரை, இன்சூரன்ஸு இல்லை. வண்டி இன்டீரியர் பாருங்க, பாடி பாருங்க, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. வண்டி எல்லாம் எஃப்சி எல்லாம் லைவுங்க. இது 28 வரை லைவுங்க. பசங்க ரொம்ப விரும்பக்கூடிய வண்டி ஹோண்டா சிட்டி. ஆமாம், ஹை ஸ்பீடு இன்ஜின்னா இருக்கல, high speed engine Honda City. அண்ணா வணக்கண்ணா. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எங்கே வேணால் விசாரிச்சு பாருங்கன்னா 2008 2000 ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. நம்ம கிட்ட 2000 கிடையாது, 2.10 கிடையாது, ரெண்டும் கிடையாது. வாங்க 1,90,000 ரூபாய் கொடுத்துடலாம். 2008 2 ஓனர். ஆமாண்ணா, பாடி அவ்வளோ தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. எஃப்சி 28 வரை லைவ்ண்ணா.
நம்ம இன்னைக்கு திருச்செந்தூர் கார்ஸ் பல்லடம் இதில் பார்க்க போறதுக்கு காரு பார்த்தீங்கன்னாக்கா Swift Dzire VXI petrol variant. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி பாருங்க. VXI model வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டயர் கண்டிஷனு ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கு. பாடி லைன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பாடி இன்டீரியர்ல பாருங்க. ஒரிஜினல் சீட்டு கம்பெனில இருந்து வந்தது எப்படியோ அது அப்படியே இருக்கு. லோ கிலோமீட்டர் 1,25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு டோட்டல் கிலோமீட்டர். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இதுக்கு வந்து நம்ம பேக் பாருங்க, பேக் டிக்கி எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கு. அடிபாடு இல்லாத வண்டி. வண்டி ஒரிஜினாலிட்டி கலையாம அப்படியே இருக்கு பாருங்க. ஏசி ஒர்க்கிங்கு, லோ கிலோமீட்டர் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க எங்கிருந்து வந்தீங்கன்னாலும் சரி, அதுக்கு பெட்ரோல் சார்ஜ் நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுத்துடலாம். பாருங்க, இதுக்கு நம்ம திருச்செந்தூர் கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்சம் இல்ல, 2.90 இல்ல, 2,80,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது திருச்செந்தூர் கார்ஸ்ல பார்க்க போறது பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் வேரியன்ட்டு ஹுண்டாய் வர்ணா 2006 மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ், எஃப்சி 5 வருஷம் கரண்ட், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு, டூயில் ஏர் பேக் வந்துடும். டயர் பார்த்தீங்கன்னாக்கா நாலு டயரும் ஒரு 80 பைசா கண்டிஷன் வந்துடும். பாடி லைன் ஒரிஜினல் பெயிண்ட்லயே இருக்கு. பாடி லைன் ஒரிஜினல் பெயிண்ட்லயே இருக்கு. சீட்டு எல்லாமே, இன்டீரியர் எல்லாமே 100% நல்லா இருக்கும். வண்டி இன்சூரன்ஸ் கரண்ட், டூயில் ஏர் பேக் வந்துடும். டாப் எண்ட் மாடலு. இதுக்கு நம்ம திருச்செந்தூர் கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்சம் ரூபாய் இல்ல, 2.90 இல்ல, 2 லட்சம் ரூபா இல்லை, 1.90 இல்லை, 1,80,000 ரூபாய்க்கு இதை கொடுத்துடலாம். பாருங்க, நம்ம திருச்செந்தூர் கார்ஸுக்கு நீங்க வந்து எங்கிருந்து வந்தாலும் சரி பெட்ரோல் செலவு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துடலாம். நம்ம திருச்செந்தூர் கார்ஸ்ல பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னாக்கா சைலோ E8 மாடலுங்க, டாப் எண்ட் வேரியன்ட் வண்டி, டீசலு, விஐபி சீட்ஸ் பூராமே வந்துடும். எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, டயர் 4 40 பைசா கண்டிஷன் தான் வரும். வண்டி பாடி லைன் அடிபடாத பாடி, ஈகிள் இன்ஜினு, ஈகிள் இன்ஜினு வண்டி, original seat cover, AC, power steering, power window, back wiper எல்லாமே வந்துருங்க. 4 டயரும் பார்த்தீங்கன்னாக்கா 40 பைசா கண்டிஷன் தான் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். விஐபி சீட்டு பூராமே, எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, இன்ஜின் 100% இருக்கு, கியர் பாக்ஸ் 100% இருக்கு. மைலேஜ் பார்த்தீங்கன்னாக்கா 18 கிலோமீட்டர் கிடைக்கும் மைலேஜ். இந்த மாதிரி மைலேஜ் எந்த வண்டியில கிடைக்காது மைலேஜ். பாருங்க, 2009 மாடலு, எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. இதுக்கு நம்ம திருச்செந்தூர் கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்சம் ரூபாய் இல்லை, 2,80,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னாலும் சரி, நாங்க பெட்ரோல் காஸ்ட் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம திருச்செந்தூர் கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா 2,80,000 ரூபாய்க்கு இதை கொடுத்துடலாம். வந்து எடுத்துட்டு போங்க. பெரிய வண்டி, ஒரு ஃபேமிலி, ஹோல் ஃபேமிலி அப்படியே போகலாம்.
அடுத்தது பார்க்குறது வந்து டாடா சஃபாரிங்க. 2007, ரெண்டே ஓனரு, 2025 வரைக்கும், 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு கொடுத்துடலாம். வண்டி பாடி லைன், இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். 4 டயர் வந்து பார்த்தீங்கன்னா 80%ங்க. உங்களுக்கு ஏசி, ரூஃப் ஏசி, 4 பவர் விண்டோ வந்துடும். உங்களுக்கு இன்டீரியர் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஷோரூம் வைஸ்லேயே இருக்கும் உங்களுக்கு வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலிக்கு வந்து நல்ல சேஃப்டியான வண்டிங்க. இந்த மாதிரி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நல்லா இருக்கும். 7 சீட்டருங்க வண்டி. பாடி லைன் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கும். கியர் பாக்ஸ் நல்லா இருக்கும். நல்ல சேஃப்டியான வெஹிக்கிள்ங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா இல்லைங்க, 1.90 இல்லைங்க, 1,85,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபேன்சி நம்பருங்க, TN 31 AA 3939 fancy number. உங்களுக்கு இந்த நாலு, உங்களுக்கு 4 டயருமே 80% வந்துடும். உங்களுக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலுமே, உங்களுக்கு சென்னையோ எங்கேருந்து நீங்கள் வந்தீங்கனாலுமே அது என்ன காஸ்ட், பெட்ரோல் காஸ்ட் வருதோ வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். இதுவாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் சர்க்கிள்ல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூர் பர்சனுக்கு வந்து இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, இன்னுமே அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபாய் கேட்குது. நேரில் வாங்க, பண்ணிக்கலாம்.
வணக்கங்க. நம்ம அடுத்தது நம்ம திருச்செந்தூர் கார்ஸில் நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா டொயாட்டோ குவாலிஸு, 2003 மாடலு, எஃப்சி 5 வருஷம் கரண்ட்டு பேப்பரு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்டு, ரெண்டு டயர் ஃப்ரண்ட்டு புது புது டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் வந்து 80% டயரு. வண்டி சீட் கவரு, அப்போல்சரி எல்லாமே நல்லா இருக்கும்.
ஏசி மட்டும் வர டைப்பு பாருங்க. இதுக்கு வந்து நம்ம திருச்செந்தூர் கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்சம் ரூபா இல்லை, 1.90 இல்லை, 1,80,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்க, ஐடியா தான். நீங்க எங்க போனாலும் 3 லட்சம் ரூபாய்க்கு கம்மியா வண்டி எடுக்க முடியாது. ஆமா, வண்டி body line, engine, gear box, under parts எல்லாமே நல்லா இருக்கு. ரெண்டு டயர் இப்போ தான் எடுத்து போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்கு. ஒரு வருஷம், 5 வருஷம் பேப்பர் கரண்ட். பாருங்க, இதுக்கு திருச்செந்தூர் கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா 1,80,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வாங்க பாருங்க, அடுத்தது வந்து ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு பிரீமியம் வெஹிக்கிள் நம்ம வாங்கணும்னாக்கா ஸ்கோடா. ஸ்கோடால வந்து பாத்தீங்கன்னாக்கா இது லாரா. லாரா வண்டி 2009, ஒரே ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சது, பார் ஆயிருச்சு. நாலு அலாயில், டாப் எண்டு வேரியன்ட்டு. ஒரே ஒரு ரஃபிங் மட்டும் போட்டாக்கா போதும், டீசல் வேரியன்ட்டு. இதுக்கு கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3 ரூபா கேட்குறாங்க. ஒரு 2.75 ரூபா, 2,60,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு பிரீமியம் வெஹிக்கிள் பாருங்க. இல்ல 2.75 லட்சம் ரூபா இல்ல, 2,80,000 ரூபா, 2,70,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.